திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையில் இருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்திற்குள்ளே, கிறிஸ்துமஸ் மாதத்திற்குள்ளாக நாம் பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலே நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். எத்தனையோ மாதங்கள் இருந்தாலும் கிறிஸ்துமஸ் மாதம் என்பது நமக்கு மிகவும் மிகவும் பிடித்தமான ஒரு மாதம். அப்படித்தானே? சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் எப்பொழுது 25ஆவது தேதி வரும் என்று சொல்லி ஆவலாக காத்திருப்பார்கள். புத்தம் புதிய ஆடைகளை வாங்கி உடுத்துவார்கள், பட்டாசுகளை வெடிப்பார்கள். வீடுகள் முழுவதும் தோரணங்கள், வண்ண விளக்குகள், கலர் லைட்ஸ், அதுக்கு மேலாக ஒரு ஸ்டார், குடல் என்று சொல்லி அமர்க்களப்படும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் கூட நாசரேத்திற்கு கிறிஸ்துமஸ்க்காக லீவ் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த நாசரேத்தும் மற்றும் கிறிஸ்துமஸும் மிகவும் முக்கியமான காரியங்களாக என்னுடைய வாழ்க்கையிலே சின்ன வயதிலிருந்தே வருகின்றது. தெரிவித்துக்குரியவர்களை, இதைத்தான் நான் உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகின்றேன். இந்த புதிய மாதத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்துமஸ் செய்திகளை கேட்கலாம்.
நிறைய காரியங்கள் இந்த மாதத்தில் நாம் ஆண்டவருக்காக செய்ய இருக்கிறது. அவருடைய பிறப்பின் பண்டிகை கொண்டாடுகிற இந்த தருணத்தில் நாமும் கூட அதை கொண்டாடும்படியாக ஏழை எளியவர்கள், வறியவர்கள், விதவைகள், வயதானவர்கள், பலகீனர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் நாம் 1000 சேலைகளை இந்த மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை என்று நாசரேத் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது நாம் கொடுக்க விரும்புகின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அதே போல் 350 ஆண்களுக்கு பேண்ட் ஷர்ட் மற்றும் வேட்டிகளை வழங்குவதற்கும் நாம் ஆயத்தமாக இருக்கின்றோம். இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நிறைய பேர் இந்த நல்ல காரியத்திற்காக தங்கள் கைகளை அவர்கள் நீட்டியிருக்கின்றார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய சேலைகளும் பேண்ட் ஷர்ட்டும் நமக்கு வர வேண்டியிருக்கிறது. இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற சனிக்கிழமை நாகர்கோயிலில் வைத்து நம்முடைய முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியாது எதுவும் அல்ல. நாகர்கோயிலும் கூட நிறைய தேவனுடைய பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு இடம். அங்கே WCC காலேஜுக்கு மேற்கு பக்கமாக விஜயதா மண்டபம், அதுக்கு அடுத்தாப்பில் இருக்கிற YMC ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. பிரியத்துக்குரியவர்களை, காலைல 10 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 1 மணி 1:30 மணிக்கு முடியும். அதன் பிறகு அங்கு வருகிற மக்களுக்கு நாம் கிறிஸ்துமஸ் விருந்தை அளிக்க இருக்கின்றோம். பிரியாணி மற்றும் சிக்கன் 65, சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி மற்றும் அவர்களுக்கு தேவையான தயிர் சாதம், கேசரி என்று சொல்லி நிறைய விதவிதமான உணவுகளை நாம் பரிமாற இருக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அதற்காக ஏறக்குறைய 50,000 ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். நாகர்கோயிலில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்முடைய நிகழ்ச்சிகளை தினந்தோறும் பார்ப்பீர்கள் என்றால் தயவுசெய்து இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் பங்கேற்க வேண்டும். வருடத்துக்கு ஒரு விசையாவது நீங்கள் வர வேண்டும். அதுவும் இந்த மாதம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அடுத்த வாரம் நமக்கு மார்த்தாண்டத்தில் இதே போல கூட்டங்கள் உண்டு. இதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ள வேண்டும் என்று உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கின்றோம். நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். முதியோர்களுக்கென்று சொல்லி ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே இருப்பவர்கள் சமாதானத்தோடு வாழ்கின்றார்கள். அவர்களுக்காக இடைவிடாத ஜெபங்கள் அங்கே ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எங்கேயோ இருந்தெல்லாம் ஆண்டவர் ஜனங்களை அங்கே அழைத்து கொண்டு வந்து ஒரு குடும்பமாக வாழ வைத்திருக்கின்றார். அதிகாலையில் அவர்களுக்கு ஜெபம், மாலை நேரத்தில் ஜெபம், 10:30 மணிலிருந்து 12:30 மணி வரைக்கும் ஊழியக்காரர்கள் வந்து அவர்களை ஜெபத்திலே நடத்துகின்றார்கள். அவர்களுக்கு தேவையான ஆறுதலான வார்த்தைகளை அளிக்கின்றார்கள். அவர்களுக்கு தினந்தோறும் ஜெபங்கள் அங்கே தவறாமல் உண்டு. அதே போல் 3 வேளையும் என்னுடைய வாஞ்சையின்படி அவர்களுக்கு மிக சிறப்பான உணவுகள் பரிமாறப்படுகின்றன. காலையில் நைட்டும் டிஃபன், மத்தியானம் ரைஸு, நான்வெஜ்ஜு, எல்லாம் வெஜ்ஜு எல்லாமே அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அங்கே இருப்பவர்கள் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு வாழ்கின்றார்கள். நீங்களும் இந்த நாட்களிலே உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர்களை நீங்கள் பராமரிக்க முடியாத ஒரு நிலைமையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களை இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லத்திலே நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட நம்முடைய கிறிஸ்துமஸ் செய்திக்கு முதல் தியானமாக லூக்கா 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். 6ஆம் மாதத்தில் கப்ரியேல் எனும் தூதன் கலிலேயாவுள்ள நாசரேத் ஊரில் தாவீதின் வம்சத்தானாகிய யோசேப்பு என்கிற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகையினிடத்தில் தேவனாலே அனுப்பப்பட்டான். அந்த கன்னிகையின் பேர் மரியாள். அந்த கலிலேயாவில் நாசரேத்துங்கிற ஒரு ஊர் இருக்குது. இதை பார்த்து தான் வெள்ளைக்கார மிஷினரிகள் நாசரேத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது அதற்கு நாசரேத் என்று பெயரிட்டார்கள். இதற்கு முன்பதாக இந்த ஊரின் பெயர் சானார்பத்து. ஒரு சின்ன கூட்டமாக இங்கே வாழ்ந்திருக்கிறாங்க, குடிசை போட்டு. ஆனால் வெள்ளைக்கார மிஷினரிகள் இங்கே வந்து இது நாசரேத் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த ஊர் அந்த பேரிலேயே விளங்குகிறது. Bus stand, railway station, art industrial school, hospital, leprosy hospital, schools, boys school, girls ஸ்கூல்ஸ்னு சொல்லி எல்லாத்தையும் வெள்ளைக்காரர்கள் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள், அவங்க உள்ளத்தில் அன்றைக்கே நாசரேத்துன்னு பெயர் கொடுக்கணும்னு சொல்லி தோன்றியிருக்கு. நான் பல ஊர்களுக்கு போகும்பொழுது உங்கள் ஊர் பேருன்னு கேட்பாங்க. அப்போ நாசரேத்துன்னு சொன்ன உடனே ஆச்சரியமாக இருப்பாங்க, படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடனே தோன்றது வந்து இஸ்ரேலில் இருக்கிற நாசரேத்து, ஏசப்பா பிறந்த ஊர், அந்த ஊரோ என்று சொல்லி அவங்க நினைப்பாங்க. ரீத்துக்குரிய ஊழியத்தை ஆரம்பித்த பிறகும் கூட நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்கள் என்றே நம்முடைய ஊழியத்துக்கு பெயர் சூட்டவும் ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ஊரின் சிறப்பம்சமே ஏசப்பா பிறந்த ஊர், வளர்ந்த ஊர் வந்து நாசரேத்து. இந்த ஊர் பேரும் நாசரேத்து. இங்கே பாருங்கள், கப்ரியேல் எனப்பட்ட ஒரு தூதன் அவர் வானத்திலிருந்து இறங்கி வருகிறார். அவருக்கு ஆண்டவர் ஒரு தெளிவான கட்டளையை கொடுத்திருக்கிறார். நீ போய் இந்த கன்னிகையை சந்திக்க வேண்டும், இந்த கன்னிகை இடத்துல இந்த செய்தியை நீ கொடுக்க வேண்டும், அவளுக்கு இந்த செய்தியை கொடுத்து அவளை நீ ஆயத்தப்படுத்த வேண்டும், வழியை நீ ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தில் இருக்கிற கப்ரியேல் எனப்பட்ட ஒரு தூதருக்கு ஆண்டவர் கட்டளை பிறக்கின்றது. உடனடியாக அவர் பூலோகத்திற்கு இது நல்ல செய்தியை சொல்லும்படியாக இங்கே ஒரு கன்னிகை தேடி வந்தார் என்று நாம் காண்கின்றோம். சில நேரங்களிலே ஆண்டவர் தன்னுடைய காரியங்களை செயல்படுத்தும்படியாக அவர் நினைப்பதை நடப்பிக்கும்படியாக இந்த பூமிக்கு அவர் தன்னுடைய தூதர்களை அனுப்புகின்றவராக இருக்கின்றார் என்பதை இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே முதல் செய்தியிலே நாம் அறிகின்ற காரியம். இந்த பூமியிலே மனிதர்கள் வாழ்கின்றார்கள். நாமெல்லாம் மனிதர்களாக இருக்கின்றோம். நம்மை அநேக மனிதர்கள் சந்திக்கிறாங்க. நாம் நிறைய பேர்களை சந்திக்கின்றோம். சில நேரத்திலே இந்த மனுக்குலத்திற்கு மத்தியிலே தேவ தூதர்கள் அனுப்பப்படுறாங்க. அவர்கள் சில செய்திகளை நமக்கு சுமந்து கொண்டு வராங்க. ஆண்டவருக்கு பாதை ஏற்படுத்தும்படியாக, ஊழியத்திற்கு பாதை ஏற்படுத்தப்படும்படியாக, இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யம் வரும்படியாக அவர்கள் மேலே இருந்து இறங்கி வந்து சில காரியங்களை செய்கின்றார்கள், செய்திகளை சொல்லுகின்றார்கள், ஆயத்தப்படுத்துகின்றார்கள். வியப்பாக இருக்கிறது அல்லவா? ஆம், உண்மைதான். இந்த கிறிஸ்துமஸ் என்றப்பட்ட அந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கிற பொழுது இது யாரிடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் கப்ரியேல் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. ஏன்னா ஆண்டவர் அவர்கிட்ட அந்த செய்தியை சொல்லிவிட்டார். இந்த நற்செய்தியை போய் நீ அறிவிக்க வேண்டும், நீ இந்த கன்னிகையை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. பிரியத்துக்குரியவர்களே, அவர் அந்த செய்தி அங்கே சொன்னபடினால்தான் டக்கு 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 டக்குன்னு சொல்லி ஒரு காரியம் நடந்தது என்று சொல்லி காண்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப மகனே, வாலிப மகளே, ஐயா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அன்னை, அக்கா, என்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை தூதர்களை ஆண்டவர் அனுப்பவில்லையே, நான் முக்கியமானவன் இல்லையோ, நான் முக்கியமானவள் இல்லையோ, என்னிடத்தை சந்திக்கும்படியாக ஆண்டவர் கெப்ரியல்களை அனுப்பவில்லையே, தேவதூதர்களை அனுப்பவில்லை என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை அங்கலாய்க்கக்கூடும். பட்சபாதம் இல்லாத தேவன் அல்லவா அவர்? Is an impartial God. Then why he didn't send an angel? ஆண்டவர் ஏன் தூதர்களை நம்மை சந்திக்கும்படியாக அனுப்பவில்லை, கப்ரியல்களை ஏன் அனுப்பவில்லை என்று சொல்லி நான் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற முதலாவது ஒரு காரியம், என் மகனே, நீதான் ஒரு கேப்ரியலாக இருக்க வேண்டும். வாலிப மகளே, நீதான் என்னுடைய தேவதூதனாக இருக்க வேண்டும். நீ படிக்கின்ற இடத்துல, நீ வேலை பார்க்கின்ற இடத்துல, நீ வசிக்கின்ற இடத்துல என்னை தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு மிகவும் தூரமானவங்க இருக்கிறாங்க. தங்களுடைய ஆத்துமாக்களை கெடுத்து போடுறவங்க இருக்காங்க. வீணானவைகளை தேடி பின்பாய் சென்று வேதனைகளை வரவழைத்துக் கொள்றவங்க இருக்காங்க. நீ ஒரு தேவதூதனாக என்னுடைய வார்த்தையை சுமந்து செல்கிறவனாக இருக்க வேண்டும். நான் சொல்லுவதை நீ போய் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நல்ல வழியை காண்பிக்க வேண்டும். அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். பரலோக ராஜ்யத்திற்கு, பரலோக வாழ்விற்கு அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். பாவ வழியிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து பரிசுத்த வாழ்விற்கு கொண்டு வர வேண்டும். சிலுவையின் அன்பை அவர்களுக்கு நீ அறிமுகப்படுத்த வேண்டும். என் மகனே, அவர்களுக்கு பாடுகின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது, ஆராதனை செய்கின்ற பொழுது எவ்வளவு சந்தோஷம் உண்டாகும் என்கிற உண்மையை அவர்களுக்கு நீ தெரிவிக்க வேண்டும். என் மகளே, நீ எப்படி ரட்சிப்பை பெற்றாயோ, சமாதானத்தை பெற்றாயோ, அதே போல அவர்களும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக என்னை குறித்த நற்செய்தி நீ அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லுகிறார். எப்படி கெப்ரியேலை ஆண்டவர் அனுப்பினாரோ அதே போல இன்றைக்கு என்னையும் உங்களையும் ஒரு தேவதூதனாக ஆண்டவர் நினைத்து அநேகரிடத்தில் அனுப்புகின்றவராக இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, 29 வருடங்களுக்கு முன்பதாக அதற்கு முந்தைய காலங்களிலேயே வின்சென்ட் பால் எபினேசர் எனப்பட்ட ஒரு மாபெரும் தேவனுடைய தாசனை என்னுடைய வாழ்க்கையில ஒரு தூதனாக அனுப்பி என்னை கிறிஸ்துவின் பக்கமாக அவர்கள் நடத்தினார்கள். அதனால தான் இன்றைக்கு இந்த நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்கள் இருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, அதன் பிற்பாடு நான் எத்தனையோ பேருக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கும்படியாக, இன்றைக்கும் அறிவிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்து வருகிறார். நாம் தேவதூதர்கள் தான் புறப்பட்டு போகணும், தேவதூதர்கள் அந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த நாட்களில் நாம் தான் அந்த வேலையை எடுத்து செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் வெள்ளைக்கார மிஷினரிகள் இங்கிலாந்துலேருந்து வந்தாங்க, நான் பெருமையாக சொன்னேன். அவங்க வரலன்னா இந்த நாசரேத்தை இருந்திருக்காது. இப்படி பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு, இப்படி இங்கிலீஷ் பேசி, இப்படி பெரிய சர்ச்சஸ்லாம் கட்டி, ஸ்கூல்ஸ் கட்டி ராயலாலாம் வாழ்ந்திருக்க முடியாது. அவங்க வந்தாங்க, ஊழியம் செஞ்சாங்க. இன்றைக்கு நாமெல்லாம் கிறிஸ்தவர்களாக, படித்தவர்களாக, வாழ்க்கையில் உயர்த்தப்பட்டவர்களாக இங்கே இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு மறுபடியும் வெள்ளைக்கார மிஷினரிகள் தான் வந்து ஊழியத்தை செய்ய வேண்டுங்கிற அவசியம் அல்ல. நாம் அந்த மிஷினரிகள் செய்த ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். நாம் அநேகருக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பெற்றுக்கொண்டுகிறவர்களாகவே நம்ம இருந்த காலங்கள் முடிந்து கொடுக்கின்றவர்களாக நாம் மாறுவோம். கேட்கின்றவர்களாகவே நாம் இருந்த காலங்கள் நிறைவுற்று நாம் பேசுகின்றவர்களாக மாறுவோம். கிறிஸ்துவின் அன்பை நாம் மாத்திரம் ருசித்தவர்களாக இருந்து அந்த காலங்கள் நிறைவுற்று இனி கிறிஸ்துவின் அன்பை பிறர் ருசிக்கும்படியாக, ஆறுதல் அடையும்படியாக நாம் உழைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்தில் முதல் செய்தியை நாம் கெப்ரியேல் என்ன வேலை செய்தாரோ அந்த வேலையை செய்ய வேண்டும். ஆண்டவரை அறியாதவர்கள் கோடி கோடியாக இந்த பூமியிலே வாழ்கிறார்கள். இந்தியாவிலே 97% மக்கள் இன்னும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோசித்து பாருங்க, 97% of Indians they haven't accepted or they haven't known about the living God, Lord Jesus. ஆண்டவர் இயேசுவை அறியாதவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எத்தனையோ கோடி கோடியாக இந்த நாட்டிலே இருக்கிறாங்க. அப்போ நம்ம எவ்வளோ பேருக்கு கெப்ரியேல் செய்த பணியை நாம் செய்ய வேண்டும்? எத்தனை பேருக்கு நாம் ஆண்டவரை குறித்து அறிவிக்க வேண்டும்? எவ்வளவு விரைவாக தேனி போல நாம் உழைக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்வோம். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கெப்ரியேலே நீ போ, கலிலேயாவில் நாசரேத்தில் யோசேப்பு எனப்பட்ட தாவீதின் வம்சத்தானுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மரியாள் எனப்பட்ட கன்னிகையிடத்தில் போய் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரேலுக்கு போ, கலிலேயாவுக்கு போ, நாசரேத்துக்கு போ, அங்கே யோசேப்பு, அங்கே மரியாள் நியமிக்கப்பட்டிருக்கிற மரியாள். தெளிவான கட்டளையை ஆண்டவர் கொடுத்து தெளிவானபடிக்கு ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும், யாரிடத்துல செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவானபடிக்கு சொல்லுகின்றார்.
நமக்கும் கூட ஆண்டவர் ஊழியத்தின் பாதையில் ஒரு தெளிவை கட்டளையிடுவார். குழப்பம் இருக்குது அப்படின்னாலே அது சரியான ஒரு ஊழியம் அல்ல. நிறைய பேருக்கு எத்தனை வருடங்களாகி இன்னமும் என்ன ஊழியம், என்ன வகையான ஊழியம் என்று வகை பிரிக்க முடியவில்லை. கர்த்தர் எதற்காக அழைக்கிறார் என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு குழந்தையாக இருந்த பொழுது 3 தடவை புரியவில்லையோ, அதே போல அநேகருக்கு இன்றைக்கு ஆண்டவர் தன்னை எதற்காக அழைத்திருக்கிறார், எவ்விதமான ஊழிய அழைப்பு இருக்கிறது என்றே தெரியாமல் வாழ்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு காரியம். எதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாவிட்டால், யாரிடத்திலே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரியாவிட்டால், எப்படியாக நாம் ஆண்டவரை குறித்து அறிவிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியாவிட்டால் எல்லாம் வீணாகிவிடும் அல்லவா? எனவே உங்கள் அழைப்பை நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், நான் யாரிடத்தில் என்னுடைய பணியை செய்ய வேண்டும், எவ்விடத்தில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எனக்கு எவ்விதமான ஊழியத்தை தந்திருக்கிறீர் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒருவேளை புலியை பார்த்து பூனை கோடு போட்டு கொண்டதா, சூடு போட்டு கொண்டதா என்று சொல்லி நமக்கு ஒரு பழமொழி மூதாதையர்கள் சொல்லுவார்கள் அல்லவா? அவங்க இப்படி ஊழியம் செய்கிறாங்க, இவங்க இப்படி ஊழியம் செய்கிறாங்க, இப்படி கோட் போட்டிருக்காங்க, இப்படி மைக்கு பிடிச்சிருக்காங்க, இப்படி இவங்க பாட்டு பாடுறாங்க, இவங்க இப்படி ஆராதனை செய்கிறாங்க, இவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நானும் அப்படித்தான் போட வேண்டும் போலுக்கு அப்படின்னு சொல்லி நீங்களாக நினைத்து கொள்ளாதிருங்கள். எபிரேயர்களுக்கு ஆண்டவர் தெளிவாய் சொன்னார் அல்லவா? அதை போலவே நாமும் தெளிவானபடிக்கு ஆண்டவரிடத்தில் வார்த்தைகளை பெற்றுக்கொள்வோம். வாலிப மகளே, உன் திருமண காலங்கள் வரும்பொழுது இயேசு தெளிவாக பேசுவார். யாரும் உன்னுடைய வாழ்க்கை துணை என்று சொல்லி அழகாக ஆண்டவர் சொல்லுவார். காத்திருந்தால் சொல்லுவார். அவசரப்பட்டு நாம தேர்வு செய்து கொண்டால் கண்களை மூடிக்கொள்ளுவார். என்ன இடத்துல பிஸ்னஸ் பண்ணணும், என்ன படிப்பு படிக்கணும், எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு சொல்லுவார். இங்கே இப்படியாக தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருப்பார் என்றால் நமக்கும் அப்படியே அவர் சொல்லுவார் அல்லவா? நாம் காத்திருந்து அந்த உண்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஒரு வழிகாட்டி நமக்கு தேவை, ஒரு கைடு தேவை. அது எப்பொழுதுமே நம்முடைய ஆண்டவர் இயேசுதான். எவ்வளோ வயசானா நமக்கு என்னங்க, எவ்வளவோ அறிவு எவ்வளோ அனுபவம் நமக்கு இருந்தால் என்னங்க, சில நேரங்களில் இடறி விழுந்துருவோம், யானைக்கு அடிச்சிருக்கும். ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்கிற பொழுது, அவருடைய கையை பிடித்து கொண்டு நாம் நடக்க பழகுகிற பொழுது, நடக்க சொல்லி தாருமையா, நடக்க சொல்லி தாருமையா என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை வழிநடத்துகின்றவராக அவர் இருக்கின்றார். கபிரியேலை அழகாக வழிநடத்தினார். மூன்றாவதாக நான் காண்கிற பொழுது தாவீதின் வம்சத்தானாகிய யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த மணவாட்டியாக நியமிக்கப்பட்டிருந்த கன்னியிட்ட போய் நீ பேசு. தாவீது எங்கே இருக்கார்? இஸ்ரேலில் இருக்கார். எத்தனை வருஷத்துக்கு முன்னால் இருக்கிறார்? ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் இருக்கிறார். அவருடைய வம்சத்தில் இருக்கிற யோசேப்பு எனப்பட்ட மனிதர். அவருக்கு ஒரே ஒரு அடையாளம் தான், தாவீதின் வம்சத்தான். தாவீதுடைய பிள்ளை பிள்ளை பிள்ளைக்கு பிள்ளை பிள்ளைக்கு பிள்ளை, தாவீது தாத்தா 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 எத்தனையாவது தாத்தான்னு தெரியல. ஆனால் அவருடைய வம்சம்தான். அவர் மேலே அவ்வளவு ஒரு அன்பு, தாவீதின் மீது அவ்வளவு ஒரு அன்பு. இயேசு கிறிஸ்து தான் பூமிக்கு மனுக்குமாரனாய் வந்த பொழுது, தேவாதி தேவன் ராஜாதி ராஜா வந்த பொழுது, அவர் நான் தாவீதின் வம்சத்தில் அவருக்கு குமாரனாக பிறப்பேன். அந்த அளவுக்கு தாவீதின் மீது ஆண்டவருக்கு ஒரு பாசம்.
எனக்கு அதை விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை. I don't comprehend and understand how much Lord loved David, a very ordinary human being. நம்மை போல பாடுகளில் ஒரு சாதாரண மனிதனாகிய தாவீதை ஆண்டவர் எவ்வளவு நேசித்து, எத்தனை ஆயிரம் வருடம் ஆனாலும் பரவாயில்லை, நான் பூமிக்கு மனுக்குலத்தில் வந்து பிறக்கணும்னா அவருடைய வம்சத்தில் தான் நான் பிறக்கணும். என்னை ஒரு அன்பு காரணம், தாவீது ஆண்டவரை நேசித்தார். காலத்திலும் நான் தேவனை சோத்திரிப்பேன், கர்த்தரை சோத்திரிப்பேன். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவர் வாழ்நாள் பரியந்தம் ஆண்டவரை துதித்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்ததுனால அவருடைய மரணத்துக்கு பிறகு எவ்வளவோ வருடங்கள் ஆனாலும் ஆண்டவர் அவரை மறக்கலை, அவருடைய வம்சத்தில் தான் வந்தார் என்று சொல்லி நான் காண்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவுக்கு பிரியமாய் வாழ்வீர்கள் என்றால் தாவீதைப் போல எப்பொழுதும் அவரை துதித்து அவரை புகழ்ந்து அவருடைய நினைவாகவே நீங்கள் வாழ்வீர்கள் என்றால், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவீர்கள் என்றால், எதை கேட்டாலும் எதை எடுத்தாலும் ஆண்டவரை கேட்டு கேட்டு அவருடைய அனுமதி பெற்று பெற்று நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, உங்கள் சந்ததி, உங்கள் சந்ததி, உங்கள் சந்ததி, உங்கள் சந்ததி, உங்கள் சந்ததி எத்தனை ஆயிரம் வருடங்கள் உருண்டோடினாலும் அவர்களுக்கும் கூட ஆண்டவர் இரக்கம் காண்பிப்பவராக இருப்பார். உங்கள் பிள்ளை குறித்த கவலையோடு இந்த கிறிஸ்துமஸ் மாசத்துல செய்தி நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறதுனால உங்களை மாதிரி இல்லவே இல்லை. நீங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்க, அவங்க ஜெபிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஆலயம் ஊழியன் ஓடுறீங்க, அவங்க கிட்டேயே வர மாட்டேங்கிறாங்க. இல்லை நீங்கள் எவ்வளவோ நல்ல பரிசுத்தவான், பிள்ளைகளோ போதைக்கு அடிமை, மொபைலுக்கு அடிமைன்னு சொல்லி இஷ்டம் போல வாழ்கிறாங்க, கீழ்ப்படுகிறதே இல்லையே என்று பிள்ளைகளை குறித்து அங்கலாய்ப்போடு கூட இந்த புதிய மாதத்துக்குள்ளே நீங்கள் பிரவேசித்திருக்கலாம். கவலையோடு, மிகுந்த வருத்தத்தோடு, வியாகுலத்தோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு செய்தி கேட்டுட்டு இருக்கலாம். தாவீதுடைய குமாரனாய் தான் வருவேன் என்று அவருடைய சந்ததி மீது ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் வைத்தார். அப்படி என்றால் உங்கள் சொந்த பிள்ளையின் மீது அவர் இரக்கம் வைக்க மாட்டாரா? சொந்த பேர பிள்ளையின் மீது ஆண்டவர் இரக்கம் வைக்க மாட்டாரா? நிச்சயமாக இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், ரட்சிப்பார். நீங்கள் எப்படி ஆண்டவர் மீது வாஞ்சையாக இருக்கின்றீர்களோ, நீங்கள் எப்படி ஆண்டவர் மீது பாசமாக இருக்கிறீர்களோ, நேசமாக இருக்கிறீர்களோ, அதே போல அவர்களும் நேசமாக இருக்கும்படியாக, நீங்கள் எப்படி ஊழியம் செய்கின்றீர்களோ அதே போல உங்கள் பிள்ளைகளும் இந்த புதிய மாதத்தில் ஊழியம் செய்கின்ற பிள்ளைகளாய் மாற்றப்படுவார்கள். பிரியத்துக்குரியவர்கள், இந்த கிறிஸ்துமஸ் செய்தி இதுதான். Don't worry about your children. இன்னைக்கு பிள்ளைகளை குறித்த பாரம் அநேக பெற்றோரை வாட்டி வதக்குகின்றது. எப்பொழுது பார்த்தாலும் பிள்ளைகளை குறித்த கவலையிலே அவங்க வாழ்கிறாங்க. They always worry about their children. ஏன்னா இந்த உலகம் கேடுகட்ட உலகமாக போய்விட்டது. தினந்தோறும் பேப்பரை வாசியுங்கள், கஞ்சா விற்று கொண்டிருந்த வாலிபர் கைது செய்யப்பட்டார். ஒவ்வொரு ஊர்லேயும் கஞ்சா பிஸ்னஸ் பண்ணுறாங்க தம்பிமார்கள். உங்கள் அப்பா அம்மா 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 ஜெபிக்கிறவங்க, படித்தவங்க, வேலைக்கு போகிறவங்க, பிள்ளைகள் கஞ்சா பிஸ்னஸ் பண்ணுற அளவு. காரணம் என்ன? அவ்வளோ பணம் கிடைக்குது.
எத்தனையோ பேரை கெடுக்கிறாங்க அவங்களுக்கு காசு வேணுங்கிறதுக்காக. அந்த அளவுக்கு இந்த உலகம் கேடு கெட்டதாக போய்விட்டது. கெட்ட வார்த்தைகளை அள்ளி பேசுகிறாங்க வாலிபர்கள். வாலிபர்கள் கிறிஸ்து விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் இருந்தாலும் தேவன் உங்களுடைய பிள்ளைகளை ரட்சிப்பார், நினைவு கூறுவார். என் மகனுடைய பிள்ளை, என் மகனுடைய பிள்ளையின் பிள்ளை, என் ஊழியக்காரனுடைய பிள்ளை, பிள்ளையுடைய பிள்ளை கர்த்தர் நினைவாக இருப்பார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை மறக்க மாட்டார். கர்த்தர் நீங்கள் கிறிஸ்துவுக்காக அவருக்காக எடுத்த பிரயாசங்களை ஒரு பொழுதும் அவர் மறக்க மாட்டார். மாறாக ஏற்ற நேரத்திலே அவர் உங்களுக்கு உதவி செய்பவராக இருப்பார். ஏற்ற நேரத்திலே உங்களை ஆசீர்வதிப்பவராக இருப்பார். உங்கள் பிள்ளைகளை இந்த மாதத்திலே கர்த்தர் நிச்சயமாக தொடுவார். எவ்வளவு அவர்கள் துன்மார்க்கமாய் வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு தெய்வ பயம் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏன் உங்கள் மீதே அன்பில்லாமல் அவர்கள் வாழ்ந்தாலும் சரி, அவர்களை கிறிஸ்துவுடைய அன்பு கண்டிப்பாக சந்திக்கும். அவர்களை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருப்பார். எப்பொழுது அவர்களை சந்திக்க வேண்டுமோ அவர்களை சந்திப்பார். எப்பொழுது அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது வேலையை கொடுப்பார். எப்பொழுது அவர்களுக்கு திருமண காரியங்களுக்கு வாய்க்கை செய்ய வேண்டுமோ, மணவாளனை அழைத்து கொண்டு வர வேண்டுமோ, மணவாட்டியை அழைத்து கொண்டு வர வேண்டுமோ, எப்பொழுது அவருடைய காலங்கள், அவருடைய வாழ்க்கையில கால காலங்கள் நன்மைகளை செய்ய வேண்டுமோ, அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். ஆண்டவர் தாவீதின் வம்சத்தில் வந்த யோசேப்பிற்கு இத்தனை தலைமுறைகள் கழித்தும் இரக்கத்தை காண்பிப்பார் என்றால், அந்த மகாபெரிய மகிமை யோசேப்பிற்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பியிருப்பார் என்றால், உங்களுக்கும் கூட அப்படியே செய்வார். உங்கள் பிள்ளைகளுக்கும் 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 ஆண்டவர் இரக்கம் காண்பித்து கொண்டே இருப்பார். அவர் இரக்கம் காண்பிப்பதை ஒருவராலும் கொஸ்டின் பண்ண முடியாது, தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. பிரியத்துக்குரியவர்களே, நீ போய் அவளுக்கு திருமணத்துக்காய் நியமிக்கப்பட்டிருக்கிற கன்னிகை இடத்துல இந்த நல்ல செய்தியை நீ சொல்ல வேண்டும். அந்த கன்னிகையின் பெயர் மரியாள் என்று சொல்லி அங்கே அவள் சொல்லுகிறார். அந்த மரியாளுக்கு என்ன வார்த்தை கொடுத்தார் பார்த்தீங்களா? அவள் இருந்த வீட்டில் 28 தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். அந்த மரியாளத்தை போய் சொன்னப்பட்ட வார்த்தை, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு பேர் கொடுத்திருக்கார், கிருபை பெற்றவன். மகளை உங்களுக்கு அன்று பேர் கொடுத்திருக்கார், கிருபை பெற்றவன். கிருபை பெற்றவளை கர்த்தரை துதி. நம்மளாம் ஆண்டவர்கிட்ட இருந்து எவ்வளவோ கிருபைகளை பெற்றிருக்கோங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம உயிரோடு கூட இருக்கிறோம். <laughs> இந்த கிறிஸ்துமஸையும் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி சீரியல் பல்ப்லாம் போட்டு ஸ்டார்லாம் போட்டு நம்ம அப்படி கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கிறோம், ஸ்ட்ரென்த்தோடு இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வந்து எவ்வளவோ அனுகூலமான ஒரு சூழ்நிலை உண்டாக்கி இருக்கிறார். நான் கிருபை பெற்றவன், நான் கிருபை பெற்றவன், நீங்கள் கிருபை பெற்றவர். அதனால தான் இந்த மாதத்திலே நாம் நம்ம சந்திக்கின்றோம். கிருபை பெற்றவளே கர்த்தரை துதி.
கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் இந்த புதிய மாத்திரை நமக்கு தந்திருக்கிற வார்த்தை, கிருபை பெற்றவனாய் நம்ம இருப்போம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த செய்தியின் ஆழமான தத்துவங்களை வருகிற நாட்களில் தொடர்ந்து நான் தியானிக்க இருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கிறிஸ்துமஸ் செய்திகளை கர்த்தர் சித்தமானால் உங்களுக்கு அளிக்கலாம் என்று நான் இருக்கின்றேன். கேட்ட சத்தியங்களை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் கிருபை பெற்றவர்கள். இந்த உலகம் உங்களை பார்த்து சொல்லும், நீ சபிக்கப்பட்டவன், நீ ஒன்றுத்துக்கும் உதவாதவன், நீ விளங்கவே மாட்டான், நாசமாக போவா, உனக்கு ஒன்றுமே நடக்காது, நீ இப்படியே தான் இருப்ப அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், கிருபை பெற்றவனே, கிருபை பெற்றவனே. ஆண்டவர் கூட இருக்கிறாரம்மா, ஆண்டவர் கூட இருக்கிறார் ஐயா. கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி. தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையில் நீ செய்திருக்கிற உபகாரங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, எவ்வளவோ ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி ஐயா. இந்த புதிய மாதத்தையும் கூட, கிறிஸ்துமஸ் மாதத்தையும் கூட காண்பதற்கு ஆண்டவரே நீங்கள் உதவி செய்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஐயா. இந்த புதிய மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய வல்லமையான ஆண்டவர் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருப்பதாக. ஆண்டவரை எல்லா மதில்களையும் தாண்டி செல்ல, எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க தேவையான பலனை, அனுக்கிரகத்தை உம்முடைய பிள்ளைகளிடத்தில் கொண்டு வரோம். இந்த புதிய மாதத்தில் வியாதிகளே இருக்கக்கூடாது. இந்த புதிய மாதத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை ஆஸ்பத்திரியே வரக்கூடாது. விபத்து, நாச மோசங்கள் ஆண்டவர் இந்த குளிர் காலத்தில் எந்த விதமான பால் கடிப்புகளும், பொல்லாத ஆவிகளோ, பொல்லாத மனிதர்களோ, வேதனைகளோ வர முடியாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக. சமாதானம், சமாதானம், சமாதானம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகுந்த சமாதானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஏசப்பா, ஐயோ என் வாழ்க்கையில் எனக்கு சமாதானம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லையே, என் பிள்ளைகள் நிமித்தமாக எனக்கு சமாதானம் இல்லையே, என் குடும்பத்தில் இயேசு வரவில்லையே, என்னை அவர் தெரிந்து கொள்ளவில்லையே, எனக்கு ஏன் இவ்வளோ கசப்பு என்று வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை சமாதானத்தை தாரும். ஆண்டவரை நான் மரித்து விடுவேனோ என்கிற மரண பயத்தோடு இருப்பவர்களை அந்த கண்ணிகளை உடைத்து அவர்களை வாழ வைப்பீராக. நெடுங்காலமாய் காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலே ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு அதிசயத்தை செய்வீராக. தேவ கரம் உடைய பிள்ளைகளை தாங்குவதாக, தேவ இரக்கம் உடைய பிள்ளைகளை தாங்குவதாக என்று சொல்லி ஆண்டவரை நாங்கள் கெஞ்சுகிறோம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் திருநாமத்தினாலே ஓ ரபா கபான சந்தரணி அரபாரா லஹ்மத்துருனி அபௌகன தினியா கந்த ரூத்துனியாரா ஷீகாரா ரீபோலா ரீபோனா கரா, எல்லாம் புதிதாகிறது என்று சொல்லுகிறேன். பழைய வீடெல்லாம் ஒளிந்து போகிறது, எல்லாம் புதிதாகின்றது. ரெண்டாவது கர்த்தர் சொல்ல, நான் செய்ய நினைக்கிற காரியங்கள் தடைபடாது. இந்த மாதத்தில் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் செய்ய நினைக்கிற காரியங்கள் தடைபடாது. நன்றியப்பா. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் ஆசீர்வதியும்.
இந்திய தாய் திரு நாட்டிற்காக, அனைத்து மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அனைத்து விசுவாச பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், ஊழியங்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, நம்முடைய ஊழியத்தை அநேகருக்கு அறிமுகப்படுத்துகிற ஆண்டவரை, ஜெபத்தினாலே காணிக்கைகளை தாங்குகிற நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அடைக்கலான் குருவி முதியோர்களிடத்தில் தங்க அநேகரை அழைத்து கொண்டு வாரும். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை ஆசீர்வதித்து தாரும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் அனைவரோடு கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.
திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.